அது இருந்து அப்படியே பன் வழியா ஜூஸ் ஸ்ப்ரெட் ஆயிக்கிச்சு. விம்மி, நீ எடுத்த முடிவு ரொம்ப கரெக்டா. அப்படியா? ஸ்மைலோட. ம். எனக்கு வாய் ஊறுது. வாயில ஒரு கடி அப்படி சொர்க்கமா சொர்க்கமா மாதிரி இருக்கு விம்மி. விம்மி ரொம்ப டென்ஷன் பண்றாரு, வெறுப்பேத்துறாரு நம்ம தர்ஷன். நானும் அதே சேம் பிக்சர். மறுபடியும் ஒரு போட்டாவா? நான் பார்க்க மாட்டேன். நான் பார்க்கல விம்மி, எனக்கு கஷ்டமா இருக்கு. டெஃபினெட்லியே நான் பார்க்கல. தர்ஷன் சிக்குன்னு இப்போதுக்கு அவ்வளோதான், உன்னை விம்மி உண்டு இல்லைன்னு ஆக்கிறேன். விம்மிம்மா விட்றா, நம்ம ஒரு நாளைக்கு வாங்கி சாப்பிட்லாம். அதே மாதிரி போட்டோ எடுத்து நம்ம அனுப்புவோம். எப்படி தான் இந்த பண்ணெல்லாம் சாப்பிட்றீங்களோ எனக்கே தெரில. எனக்கு அதெல்லாம் பிடிக்கவே பிடிக்காது. பாருங்கம்மா, நானே ஒரு ஃபுட்டி, என்ன வெறுப்பு ஏற்றாதீங்க. சித்ராம்மா வந்து வந்தாவ எங்கே தான் இங்கே தரேன் உங்களுக்கு. வந்தால் எனக்கு தர்றியா? எங்களுக்கு தரலாம் வேணாம், நீயே சாப்பிடு. ஆனால் வெறுப்பேற்றாது. Special bucket kitchen chicken in K F C. விட்றா விம்மி, நம்ம ஒரு நாளைக்கு வாங்கி சாப்பிட்டுக்கலாம். வணக்கம் வணக்கம். சேனல் ஒரு ஓனர் ஹஸ்பண்டு சார் ஜி. எனக்கு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வேணும். என்னை வெறுப்பேற்றுறாங்க எல்லாரும் கேஎஃப்சி சிக்கன் வச்சு.
ஹஸ்பண்டு சார்கிட்ட ஏதாவது கேட்டாலே எஸ்கேப் ஆயிடுவார். இருக்கிற இடம் தெரியாம ஓடி போயிடுவார். அப்பா சன்னா ஸ்பெஷலாக இங்கே தருவேன் பர்றா. ஆ அப்பா நம்மளை நல்லா வெறுப்பேற்றி விட்டு அவர் நல்லா சாப்பிட்றாரு விம்மி. அதனால் நம்ம டென்ஷன் ஆகக்கூடாது. Darshan, do not talk with me. பேசாத. விம்மி, கேஎஃப்சி பிரியாணி ட்ரை பண்ணலாம் பாரு இங்கே. What do you think Vimmi? K F C biryani waste. K F C சிக்கனே waste தான். என்னதான் இருந்தாலும் நாங்கள் வீட்டில் போட்டு கொடுக்குற சிக்கன் மாதிரி இருக்குமா? Do not eat and do not waste of your money. கரெக்டரா விம்மி? வேஸ்ட். பரவாயில்ல, நீங்கள் சாப்பிட்றீங்களா? சாப்பிடுங்க தர்ஷன். சொல்லி சொல்லி எங்களை வெறுப்பேற்றாதீங்க. எங்களுக்காக நீங்கள் ஏன் கேன்சல் பண்ணுறீங்க? உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் வாங்கி சாப்பிடுங்க.